அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்துருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. கரூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட் மேலேங்க. மெயின் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா பூமி வந்து லொக்கேட் ஆகிக்கும். இதுதான் மெயின் ரோடுங்க. இது பூமி ஒரு நூறு அடிக்கு பக்கம் வருங்க மெயின் ரோடு. எப்படின்னா சுற்றியும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்லா டைமண்ட் வேலை போட்டிருக்காங்க. ஒரே ஸ்கொயராக வருங்க பூமி. இவங்க வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க, மறுபடியும் ரீசேல் பண்ணுறாங்க. நம்மளும் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நாலு மூணுமே பார்த்திங்கன்னா சம சதுரமாக இருக்குங்க. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா சென்ட் ரெண்டு ரூபாய்க்கு போயிடுச்சுங்க. ஸோ ஒரு ஏக்கரை மொத்த விலை பார்த்திங்கன்னா ஒரு கோடி அறுபது லட்சம் சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. வந்து நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.